ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா கொழு கொழுன்னு சாஃப்டான குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த குலாப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் உள்ள ஜூஸியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை வந்துட்டு கொடுக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா கோவா 200 கிராம் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு ஒரு 95 ருபீஸ் என்னவோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த கோவா வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 1 லிட்டர் பாலை வந்துட்டு பால் கோவாவாக நல்லா காய்ச்சிட்டு, அதாவது பாலை வந்து நல்லா காய்ச்சினிங்க அப்படின்னா பால் கோவாவாக மாறிடும். அதை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லை அதுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி கோவா வந்துட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நான் 200 கிராம் வாங்கியிருக்கேன். இந்த கோவாவை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த 200 கிராம் கோவாவை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். ரொம்ப கூலிங்காக இருக்கிறனால கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் நல்லா சூடான கிளைமேட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இது நார்மலாகவே வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இது சாஃப்ட் ஆயிரும். ஸோ இப்போ இதை நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ 200 கிராம் கோவாக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு மைதா ஆட் பண்ணுறேன். மைதா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா சோடா ஆட் பண்ணணும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சோடா வந்துட்டு குறைச்சி சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா போதும். இல்லை ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. இப்போது சோடாவும் மைதா மாவும் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா இறுக்கி வந்துட்டு பிணைஞ்சிக்கலாம். தண்ணி சேர்க்கவே வேண்டாம். தண்ணி சேர்க்காமலே இதை வந்துட்டு நம்ம ஒன்று சேர்த்து பிணைஞ்சிட முடியும். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். அதனால தண்ணி சேர்க்காம இது மாதிரி நல்லா இறுக்கி அழுத்திட்டே வந்தீங்க அப்படின்னா இதெல்லாமே ஒன்று சேர்ந்துரும். பாருங்க, இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கு அப்புறமா சின்ன பீஸாக எடுத்துட்டு நல்லா அழுத்தி ரவுண்ட் பண்ணணும். அப்போ தான் விரிசல் வராது. அழுத்தி ரவுண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வேணும்னா நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீட்டு நீட்டமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு இந்த பேக்கரியிலாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா அழுத்தி இதை வந்து நீட்டமாக வந்து கூட நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதை வறுக்கிறதுக்கு முன்னாடி நாம் இதுக்கு வந்துட்டு அந்த சிரப்பை வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப உங்களுக்கு வந்துட்டு ஸ்வீட்னஸ் வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணிக்கு 3/4 டம்ளர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து 3லேருந்து 4 ஏலக்காவை தட்டிட்டு அதையும் சேர்த்தி இந்த சர்க்கரை வந்துட்டு நல்லா கரையணும். கரைஞ்சி பொங்குற அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை வந்து கொதிக்க விட்டால் போதும். பாகு காய்ச்சுற மாதிரி வந்து நம்ம இந்த குலாப் ஜாமுனுக்கு வந்துட்டு காய்ச்சிடக்கூடாது. பாருங்கள், சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி பொங்குற ஸ்டேஜ் வரும்போது நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா உப்பி வரும். அதனால கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டு வறுத்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த நம்ம பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு போட்டுக்கலாம். குலாப் ஜாமுனை பார்த்தீங்கன்னா சுட சுட நம்ம வந்து இதில் போடக்கூடாது. கொஞ்சம் அதோட சூடு தணிஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டோம் அப்படின்னா இதில் வந்துட்டு விரிசல் விழாது. இப்போ இதில் போட்டுட்டு நல்லா இது வந்து முங்குற அளவுக்கு, அதாவது ஒரு அரை நாள் நீங்கள் விட்டீங்கன்னா நல்லா வந்து இந்த சிரப்பில் வந்து முங்கி ஃபுல்லாக இந்த குலாப் ஜாமுன் நல்லா ஜூஸியாக மாறிடும். ஸோ இதில் போட்டுட்டு நம்ம நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு அரை நாள் நல்லா ஊறிடுச்சு. இப்போது சூப்பரான சுவையான சாஃப்டான அப்படியே ஸ்பான்ச்சியான குலாப் ஜாமுன் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.